குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் வீட்டு பணியாளர்களின் விசாக்களை தனியார் துறை ஊழியர்களின் விசாக்களுக்கு மாற்ற அனுமதி, இந்த செய்தியை பத்தி பார்க்க போறோம். அடுத்து நேற்று ஃபர்வானியா குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் பரிதாப பலி. அடுத்து குவைத் ஃபாகில் ஏரியாவில் நகைக்கடையில் நகையை திருடிய எகிப்து நாட்டவர் கைது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசா பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் வீட்டு பணியாளர்களின் விசாக்களை தனியார் துறை ஊழியர்களின் விசாக்களுக்கு மாற்ற அனுமதிக்கும் முடிவை குவைத் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபகத் அல் யூசுப் அல் சபா வெளியிட்டுள்ளார். இந்த விசா மாற்றம் தேவைப்படும் வீட்டு பணியாளர்கள் தற்போதைய ஸ்பான்சரின் கீழ் ஒரு வருடம் வேலை செய்திருக்க வேண்டும் என்பது சட்டத்தில் உள்ள முக்கியமான நிபந்தனைகளில் ஒன்றாகும். இதற்கு 50 தினார் கட்டணம் வசூலிக்கப்படுமாம். புதிய சட்டம் வீட்டு பணியாளர்களாக உள்ள இந்தியர்கள் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோருக்கு நன்மை பயக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த செய்தி, நேற்று குவைத் ஃபர்வானியா பகுதியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் சிரியா நாட்டு குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர் மற்றும் பலர் காயம் அடைந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் போதைப் பொருள் கட்டுப்பாட்டுத்துறை 16 வழக்குகளில் வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்த 25 சந்தேக நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. கைது செய்த நபர்களிடமிருந்து சுமார் 10,000 போதை மாத்திரைகள், 7.5 கிலோ போதைப் பொருள்கள் கைப்பற்றப்பட்டது. அவர்களிடமிருந்து 8 மர்ஜுவானா செடிகள், அதாவது கஞ்சா செடிகள், 6 உரிமம் பெறாத துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் அல் லியா சாலையில் 4 சக்கர வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 3 அமெரிக்கர்கள் ஜஹரா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். காயமடைந்தவர்கள் 2 சிறு காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருவதாகவும் 3வது அமெரிக்கர் வலது கையில் முறிவு ஏற்பட்டதாகவும் செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒருவர் ஃபாகிலில் உள்ள ஒரு கடையில் தங்கத்தை திருட முயன்ற போது கடை ஊழியர்கள் அவரை துரத்தி சென்று பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் சால்வா பகுதியில் உள்ள ஒரு பிரபலமான மத்திய சந்தையில் 75 தினார் மதிப்புள்ள பபுல்கம் பெட்டிகளை திருடிய குவைத் குடிமகனுக்கு குவைத் நீதிமன்றம் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. அடுத்த செய்தி, இந்திய நாட்டிலிருந்து புதிய விசாவில் குவைத்திற்கு வருவதற்கு முன் நடத்தப்படும் மருத்துவ பரிசோதனையில் தகுதி நீக்கம் செய்யப்படுபவர்களின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து வருகிறதாம். இதன் காரணமாக குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடன் பேசி உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் கிங் ஃபகத் சாலையில் வாகனத்தை கவனக்குறைவாக ஓட்டியதற்காக லாரியை நிறுத்தி லாரி டிரைவரை குவைத் இளைஞர்கள் மீட்பு படையினர் ஒப்படைத்துள்ளனர். பின்னர் சட்ட மற்றும் நிர்வாக நடவடிக்கைகளுக்காக ஓட்டுநர் போக்குவரத்து காவல்துறைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளார்.
دعمنا.
ايوه، وانا والله انا وعيالي.
ما حدش يضربه، ما حدش يضربه.
ايوه.
انت شفت شنو كنت هيسوي؟ الله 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 الله. شنو شارب؟ شنو شارب حبيبي؟
حبيبي شو شارب انت؟
ناصر، حريم حريم دعمهم.
عيب يا ابن الحلال، قاعد تسوي.
شنو شارب انت؟ شنو شارب؟ من وين جاي؟ تعال تعال صور، تعال صور.
இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சு கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.